அத்தியாயம் 398, டிராகன் அணி. பாகம் 3. லாங்ஹாப்சென் திடீரென தன் இதய துடிப்பு வேகமாக அதிகரிப்பதை உணர்ந்தான். ஏதோ ஒரு புலப்படாத சக்தி அவனை பாதித்தது போல. அவர்கள் முன்னால் டியான் கிங் எதிரிகள் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாகவும் சுமார் 2 நிமிடங்களில் தாக்குதல் தொடங்குவார்கள் என்றும் தகவல் தெரிவித்தான். லாங்ஹாப்சென் திடீரென திரும்பி லின் ஜின் நோக்கி கத்தினான். லின் ஜின், கழுகு கண். விரைவு, அந்த டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவில் ஏதாவது விசித்திரமாக இருக்கிறதா என்று பார். லின் ஜின் உடனே செயல்பட்டான். லாங்ஹாப்செனின் நடத்தையில் ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்தான். சற்றும் தளராமல் கையில் இருந்த தீப்படிக மந்திரக்கோலை அசைத்து கழுகு கண் மந்திரத்தை விடுவித்தான். இந்த நேரத்தில் இரு டெமான் ஹண்ட் குழுக்களும் முன்னேறி எதிரிகளை நெருங்கிக் கொண்டிருந்தன. லாங்ஹாப்சென் ஆவலுடன் கேட்டான், என்ன ஆனது? லின் ஜின் புருவங்களைச் சுருக்கி, எதிரிகளை பார்த்தேன். ரொம்ப விசித்திரமாக இருக்கு. அவர்களை வழிநடத்தும் ஆள் கொஞ்சம் விசேஷமாக தெரியறான். தலையில் தொப்பி அணிஞ்சிருக்கான், முகத்தை மறைச்சிருக்கு, ஆனா அவன் ரொம்ப பழகின மாதிரி இருக்கு. மேலும் அவனுக்கு பின்னால் வெள்ளை மேலங்கி போட்டிருக்கும் பொண்ணும் பழகின மாதிரியே இருக்கு. ஒரு நிமிஷம், அவள்தான். லின் ஜின் திடீரென தன் குழு முன்னால் ஆச்சரியத்தில் கத்தினான். லாங்ஹாப்சென் அவசரமாக கேட்டான், யார்? லின் ஜின் பதிலளித்தான், அது யூஏ. அவங்க குழுவில் இருக்கும் பொண்ணு யூஏ. இது நல்லதல்ல. அவர்களை வழிநடத்துபவன் அந்த காலத்தில் இருந்தவனாக இருக்குமோ? சரியாக கழுகு கண்ணை பயன்படுத்தி ஆராயும்போது லின் ஜின் அந்த குழுவின் இரண்டாவது தலைவியாக இருக்கும் பெண் தன் மேலங்கியை அகட்டி முகத்தை காட்டுவதைக் கண்டான். ஒரு கணம் மட்டுமே இருந்தாலும் அவள் முகத்தைச் சுற்றிய ஊதா நிற முடியும் கிட்டத்தட்ட பரிபூரணமான அழகும் தெளிவாக தெரிந்தன. அது யூஏ இல்லையா? லாங்ஹாப்சென் உடனே முகம் மாறி, நாம் ஏமாற்றப்பட்டோம், இது ஒரு பொறி என்று கூறினான். அவன் முன்னால் டியான் கிங்கின் குழுவை பார்த்தான். ஆனால் அப்போது டியான் கிங் மலைப்பகுதியை கடந்து லாங்ஹாப்செனின் பார்வையில் இருந்து மறைந்தான். வலிமையான மந்திர அலைகள் திடீரென வெடித்தன. தொலைவில் இருந்தும் குளிர்ச்சியான வெப்பநிலை குறைவதையும் ஆற்றலின் பயங்கரமான அலைகள் உயர்வதையும் தெளிவாக உணர முடிந்தது. 17வது மன்னர் தர டெமான் ஹண்ட் குழு முழு வீச்சில் தாக்குதல் நடத்தியது தெளிவாகத் தெரிந்தது. ஆனால் லாங்ஹாப்செனின் உணர்வு சற்று தாமதமாகியது. சரியாக மெஜர் ஜாக்ஸ் நகரத்தை வேகமின்றி விட்டுச் சென்ற அந்த குழு ஆபாவ் மற்றும் அவனது டிராகன் அணி வகை டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவால் உருவாக்கப்பட்டது. சரியான முடிவுக்கு வந்த பிறகு ஆபாவ் லாங்ஹாப்செனின் குழுவை பிடிக்க ஒரு தவிர்க்க முடியாத வலையை அமைத்தான். அவர்களின் முறைகள் மிகவும் எளிமையாக இருந்தன. முதலில் டெமான் ஹண்ட் குழுக்களின் கண்டறியும் எல்லையை தவிர்க்க அவர்கள் முழு முயற்சியும் செய்தனர். பின்னர் மற்ற டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுக்களை ஒவ்வொரு முறையாக திரும்ப பெற்றனர். இதனால் லாங்ஹாப்செனின் குழு படிப்படியாக தங்கள் எச்சரிக்கையை குறைத்தது. அவர்கள் நகரத்தை விட்டு வெளியேறியபோது அவர்களின் நோக்கம் பாம்பை அதன் புற்றில் இருந்து வெளியே இழுப்பது.
ஆனால் லாங் ஹாப்சனின் குழுவுக்கு பதுங்கி தாக்க வாய்ப்பு கொடுக்காமல் எப்படி மீனை பிடிப்பார்கள்? ஆபாவின் தந்திரம் எதுவும் புத்திசாலித்தனமாக இல்லை, மாறாக முற்றிலும் எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் இருந்தது. லாங் ஹாப்சனும் டியான் கிங்கும் புத்திசாலிகளாக இருந்தாலும் சில சமயங்களில் உண்மையையும் ஏமாற்றத்தையும் பிரித்தறிவது எளிதல்ல, குறிப்பாக ஆபாவின் திட்டத்தில் அவனுக்கு இருந்த முழு நம்பிக்கையால். இதுவே அவன் பதுங்கி தாக்குதலுக்கான படைகளை நகரத்திலிருந்து மிக தொலைவில் வைத்ததற்குக் காரணம். யூஏ தன் மேலங்கியை அகற்றிய கணத்தில் ஆபாவ் அவளை அதிருப்தியுடன் பார்த்தான். அந்த நேரத்தில் தீவிரமான மந்திர அலைகள் திடீரென 6 உறுப்பினர்களைக் கொண்ட ஒரு டெமான் ஹண்ட் குழு தோன்றி அவர்களை நோக்கி விரைந்து வருவதை அறிவித்தன. அவன் இல்லை. இது ஆபாவின் முதல் முடிவு. ஆனால் எப்படியிருந்தாலும் இது ஒரு டெமான் ஹண்ட் குழு. மேலும் ஆபாவை தாக்கும் தைரியம் கொண்ட ஒரு டெமான் ஹண்ட் குழு குறைந்தபட்சம் மன்னர் தர குழுவாக இருக்க வேண்டும். எனவே அதை அழிப்பது ஏற்கனவே பெரிய சாதனையாக இருக்கும். ஆபாவின் வாயில் இருந்து ஒரு மிரட்டலான சிரிப்பு வெளிப்பட்டது. குளிர்ந்த குரலில் பாதுகாப்பு அமைப்பு என்று உத்தரவிட்டான். அதைச் சொன்னவுடன் வலது கையை அசைத்து வானத்தில் ஒரு ஊதா கருப்பு ஒளிக்கோளத்தை வீசினான். அது தீவிரமான ஒளியுடன் வெடித்தது. இது சமிக்ஞை, பதுங்கி தாக்குதலை தொடங்குவதற்கான சமிக்ஞை. பிரம்மாண்டமான டிமானி கரடி பெரிய படிகளில் முன்னேறியது. அந்த நேரத்தில் வலிமையான மந்திரம் வெடித்தது. பனிப்புயல், ஏழாவது படியில் ஒரு பனி கூட்ட மந்திரம். 17வது மன்னர் தர டெமான் ஹண்ட் குழுவிடம் மொத்தம் 3 புராண உபகரணங்கள் மட்டுமே இருந்தன. டியான் கிங்கின் கையில் இருந்த கேடயம், அவர்களின் சம்மனரின் வெள்ளி படிகப்பந்து மற்றும் அவர்களின் மந்திரவாதியின் மந்திரக்கோல். இது டெமான் ஹண்ட் குழுக்கள் தேர்ந்தெடுக்கும் உகந்த ஒதுக்கீட்டு முறை. இது குழுவின் சிறந்த உயிர் பிழைப்பையும் தாக்குதல் வலிமையையும் உறுதி செய்கிறது. சந்தேகமின்றி மந்திரவாதி அவர்களின் மிகவும் வலிமையான தாக்குதல் வீரர். பனிப்புயல் ஒரு பெரிய அளவிலான மந்திரம். இதை ஏழாவது படியில் உள்ள ஒரு மந்திரவாதி குறைந்தபட்சம் ஒரு நிமிடமாவது உச்சரிக்க வேண்டும். ஆனாலும் இந்த மந்திரம் ஏழாவது படியில் முழு பனி உறுப்புக்கும் மிகவும் வலிமையானது. மேலும் 17வது மன்னர் தர டெமான் ஹண்ட் குழுவின் மந்திரவாதி மெதுவாக உச்சரித்து மந்திர சக்தியின் அடர்த்தியை இன்னும் அதிகரிக்க மந்திரத்தை தாமதப்படுத்தினான். கை அளவு பனித்துகள்கள் வானத்தில் இருந்து பொழிந்தன, குளிர்ந்த மற்றும் பிரமிக்க வைக்கும் உணர்வை தந்தன. மேலும் அவை தவிர்க்க முடியாத விசிங் ஒலிகளுடன் இருந்தன. ஒவ்வொரு பனித்துகளும் கூர்மையான கத்தி போல அழிவு விளைவிக்கும் தன்மை கொண்டவை, காற்றை பிளந்து பாதையில் உள்ள அனைத்தையும் வெட்டின. பயங்கரமான விசிங் ஒலிகளுக்கு மத்தியில் பனித்துகள்கள் வேகமெடுத்தன. மன்னர் தர டெமான் ஹண்ட் குழு வேகமாக முன்னேறியது.
பனிப்புயல் ஒரு தூய நீர் உறுப்பு மந்திரம் இல்லை, காற்று உறுப்பையும் உள்ளடக்கியது. 17வது மன்னர் தர டெமான் ஹண்ட் குழுவின் மந்திரவாதியின் மந்திரக்கோல் அரிதான இரட்டை பனி மற்றும் காற்று உறுப்பு கொண்டது. இந்த மந்திரத்துக்கு இன்னும் பெரிய வலிமையை கொடுத்தது. சரியாக பயன்படுத்தப்பட்டால் இது தீ மந்திரத்தின் வலிமையையும் ஆற்றலையும் தெளிவாக கொண்டிருந்தது. மந்திரத்தை பயன்படுத்தும்போது மந்திரவாதியின் முகம் படிப்படியாக வெளிறியது. இதிலிருந்து அவன் மீது இருந்த பாரத்தின் அளவை நன்கு கற்பனை செய்யலாம். இது முற்றிலும் தவிர்க்க முடியாத மந்திரம், பல சதுர கிலோமீட்டர்களை உள்ளடக்கியது. ஆபாவும் அவனது பேய் கூட்டாளிகளும் விரைவாக ஒன்று கூடினர். டிமானி கரடி தன் விரல்களை பின்னி நேராகவும் பயமின்றி நின்றான். அவனது முடிகள் கடினமாவதையும் ஆழமான ஊதா கருப்பு அலைகள் அவன் உடலை மூடுவதையும் பார்க்க முடிந்தது. அவன் ஒரு பாதுகாப்பு கேடயமாக நின்று வரவிருக்கும் வலிமையான தாக்குதலை எதிர்க்கப் போகிறான். அவனுக்கு பின்னால் இரு கருப்பு உடை அணிந்த இளைஞர்கள் மெதுவாக நின்றனர். அவர்கள் கைகளில் இருந்து ஆழமான ஊதா ஒளி வெளிப்பட்டது. ஆச்சரியமாக ஒவ்வொருவர் கையிலும் ஒரு மந்திரக்கோல் தோன்றியது. மேலும் அவை மிகவும் வலிமையான மந்திர அலைகளை வெளிப்படுத்தின. அவை புராண தரத்தை அடையவில்லை என்றாலும் பிரகாசமான தரத்தின் உச்சத்தில் இருந்தன. உண்மையில் பேய் மந்திரவாதிகள் மந்திரக்கோல்களை அரிதாகவே பயன்படுத்துவார்கள். இருள் உறுப்பு மந்திரக்கோல்கள் பேய்களால் மட்டுமே உருவாக்கப்பட முடியும், ஏனெனில் டெம்பிள் அலையன்ஸ் இந்த உறுப்புக்கு மந்திரக்கோல்களை உருவாக்காது. இவை இரண்டு தோன்றியதிலிருந்து இந்த டிராகன் அணி வகை டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவின் வலிமையை எளிதாக அறிய முடிந்தது. ஆபாவ் இல்லாமல் கூட இந்த டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவின் வலிமை லாங் ஹாவ்செனின் குழு முன்பு சந்தித்த குழுவை விட மிகவும் அதிகமாக இருந்தது. ஆபாவின் உடல் மெதுவாக நிமிர்ந்து அவர்கள் குழுவின் மையத்தில் நின்றது. பனிப்புயலின் பிரமிக்க வைக்கும் தாக்கத்துக்கு முன்னால் அவன் கண்கள் திடீரென பிரகாசித்தன. அவன் தொப்பியை அகட்டி வானத்தை நோக்கி ஒரு வலிமையான குத்து வீசினான். இந்த குத்து வானத்தில் வெடித்தபோது அது வெளியே பிளந்தது. அந்த பனித்துகள்கள் திடீரென நொறுங்கி அவர்களை அடைய முடியாமல் ஆனது. வலிமையான மந்திரமும் வலுவான பாதுகாப்பும். இந்த மோதல் நிகழ்ந்தபோது போர்க்களத்தில் மிகவும் ஆதிக்கம் செலுத்தியது. காதை பிளக்கும் உடைவு ஒலி, பனி மற்றும் புயல் ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பை மூடிய பிறகு மையத்தில் மெதுவாக ஒன்று கூடியது. படிப்படியாக பனி மற்றும் காற்றின் ஒரு பிரம்மாண்டமான சுழல்காற்று உருவாகி 10 பேய் வலிமையாளர்களை தாக்கியது. இந்த மந்திரம் 17வது மன்னர் தர டெமான் ஹண்ட் குழுவின் மிகப்பெரிய ஆயுதம், மந்திரவாதியால் பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய தாக்குதல். லின் ஜினின் நீல தீ பீனிக்ஸை போலவே இந்த தாக்குதலை பயன்படுத்துவது அவனது முழு ஆற்றலையும் வடிகட்டி அவனது போர் வலிமையை உடனடியாக இழக்கச் செய்தது.
பனிப்புயல் பரவியபோது 17வது மன்னர் தர டெமான் ஹண்ட் குழுவின் மற்றவர்கள் சும்மா இருக்கவில்லை, மாறாக ஆச்சரியமான வேகத்தில் நேராக முன்னேறினர். அவர்களின் பூசாரி ஏற்கனவே குணப்படுத்தும் திறன்களை விடுவித்து மந்திரவாதியின் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க உதவினார். சம்மனர் விரைவாக உச்சரிக்கத் தொடங்கினார். ஆறாவது படியில் உள்ள மந்திர மிருகங்களை ஒவ்வொன்றாக அழைத்து டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவை நோக்கி அனுப்பினார். டியான் கிங் தன் வாளை தலைக்கு மேல் உயர்த்தி டிமானிக் கரடியை நேரடியாக எதிர்கொண்டார். அவர்களின் அசாசின் புலப்படாமல் மறைந்தார். வீரர் ஒரு பிரம்மாண்டமான கோடரியை எடுத்தார். டியான் கிங் இந்த டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவை பதுங்கி தாக்குவதற்கு நம்பிக்கை கொண்டிருந்த முக்கிய காரணம் அவர்களின் வலிமையான பனிப்புயல் மந்திரம். அவர்களின் மந்திரவாதி மீது அவருக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. அவரது கணக்கீடுகளின்படி இந்த மந்திரம் எதிரி படைகளை குறைந்தபட்சம் மூன்றில் ஒரு பகுதியாக பலவீனப்படுத்தி அவர்களின் படைகளை பெரிதும் பாதிக்கும். அதே நேரத்தில் பனி மற்றும் உறைபனி வெப்பநிலையால் அவர்களின் வேகத்தை இழக்கச் செய்யும். அப்படியானால் மீதமுள்ள போர் அவர்களின் வேகத்தில் நடக்கும். டியான் கிங் இந்த போரை குறுகிய நேரத்தில் முடித்து உடனடியாக தப்பிக்க நம்பிக்கை கொண்டிருந்தார். முன்பு இருந்த அதே குழு பிரிவுக்கு திரும்பி ஓய்வெடுத்து மறுசீரமைப்பு செய்ய திட்டமிட்டார். இது வெற்றிகரமாக அமைந்தால் மேலும் 3 மாதங்கள் மறைந்திருப்பது அவர்களுக்கு பிரச்சனையில்லை. பின்னர் இந்த இடத்தை விட்டு மற்ற பணிகளை நிறைவேற்றுவார்கள். பனிப்புயல் அவர்களின் எதிரிகள் அனைவரையும் மூடிய கணத்தில் டியான் கிங்குக்கு இந்த பணி ஏற்கனவே முடிந்துவிட்டதாக தோன்றியது. ஆனால் அவர் எதிரிகளிடமிருந்து 100 மீட்டர் தொலைவில் இருந்தபோது அவரது முகம் மீண்டும் பெரிதாக மாறியது. டிமானிக் கரடியின் எதிர்ப்பை அவர் எதிர்பார்த்தார், ஏனெனில் டிமானிக் கரடிகள் அவற்றின் பாதுகாப்புக்கு பெயர் பெற்றவை. ஆனால் அவர்களின் மையம் மற்றும் பின்புறத்தின் பாதுகாப்பு அவரது எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக இருந்தது. பனிப்புயல் ஒரு எல்லா திசைகளிலும் தாக்குதல் மந்திரமாக இருந்ததால் ஒரு பக்கத்தில் மட்டும் வலுவான பாதுகாப்பு போதாது. ஆனாலும் எதிரிகள் எல்லா பக்கங்களிலும் அதை எதிர்க்க முடிந்தது. பின்னால் இருந்த இரு பேய்கள் ஒரு பிரம்மாண்டமான தடுப்பு உருவாக்கினர். பனிப்புயலில் இருந்து வரும் தாக்குதல்களை தொடர்ந்து தடுத்தனர். இது அவர்களுக்கு கடினமாக இருந்தாலும் ஒரு மந்திரத்தை அடுத்த மந்திரத்துடன் தொடர்ந்து விடுவித்து நன்றாக எதிர்க்க முடிந்தது. மிக முக்கியமாக வானத்தில் மிதந்த அந்த கருப்பு உடை அணிந்த இளைஞன் தன் குத்துகளால் பனிப்புயலின் பெரும்பாலான வலிமையை அழித்து அவர்களின் மந்திரத்தின் வலிமையை குறைந்தபட்சம் பாதியாக குறைத்தான். அவர்கள் இன்னும் குளிரால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை அவர்களின் வரிசையில் உண்மையான காயங்கள் ஏதும் இல்லை. உண்மையில் 17வது மன்னர் தர டெமான் ஹண்ட் குழுவின் மந்திரவாதி இந்த மந்திரத்தை நீண்ட நேரம் தக்கவைக்க முடியவில்லை, ஏனெனில் அவனது மந்திர சக்தி மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது.